இப்போ வந்து சிறுநீரக செயலிழப்பு அதிகமாகிட்டே இருக்குது. சிறுநீரக செயலிழப்புக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, மருந்து மாத்திரைகள், ஆங்கில மருந்து மாத்திரைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் சிறுநீரகம் செயலிழந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால நிறைய பேருக்கு சிறுநீரகம் செயலிழந்து போகுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எய்ட்ஸ் நோயே எதனால் அதிகமாக பரவிச்சு அப்படின்னா, ஊசி போடுறது மூலமாக தான் அதிகமாக பரவிச்சுன்னு ஒரு மருத்துவரே சொன்னார். ஒரு மருத்துவரே எய்ட்ஸ் நோய் அதிகமாக பரவுவதற்கு தவறான உடலுறவு காரணம் அல்ல, ஊசி தான் காரணம். முன்னாடிலாம் வந்து ஒரு ஊசியவே திரும்ப திரும்ப வெந்நீரில் சூடுபடுத்தி சூடுபடுத்தி அதையே போடுவாங்க. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஊசியும் புதுசாக இருக்குது. ஒரு ஊசி ஒரு வாட்டி போட்டாங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அதை குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. ஆனால் கடந்த காலங்களில் என்ன பண்ணாங்கனாக்கா ஒரு ஊசியவே வெந்நீரில் போட்டுருவாங்க. ஒரு ஊசி போட்டதுக்கப்புறம் அதை வந்து உடனே வெந்நீரில் போட மாட்டாங்க. அந்த ஊசியை வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வெந்நீரில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் வெந்நீரில் போட மாட்டாங்க. ஒருத்தருக்கு போட்டு முடித்த பிறகு உடனே வெந்நீரில் கழுவ மாட்டாங்க. அது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கழுவுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஊசி போடுற முறை பல கடந்த காலத்தில் இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்கலாம். அதனால தான் எய்ட்ஸ் பரவிச்சுன்னே சொல்கிறார் ஒரு டாக்டர். தவறான உடல் உறவால் குறைவாகத்தான் பரவிச்சான், ஊசியின் மூலமாகத்தான் அதிகமாக பரவியது. மருத்துவர்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். இந்த சுத்தம் செய்யப்படாத ஊசி ஒருத்தருக்கு போட்டுட்டு அதே ஊசியை இன்னொருத்தருக்கு போடுறது, இந்த மாதிரி. இப்போ அது பாருங்கள், வந்து அரசு மருத்துவமனையில் பாருங்கள் அவ்வளோ கூட்டம் வரும். அப்போது கடந்த காலங்களில் இன்றைக்கி புது புது ஊசியை ஒவ்வொருத்தருக்கும் புது புது ஊசி போடுறாங்க. கடந்த காலங்களில் ஒரே ஊசியை தான் அத்தனை பேருக்கும் போட்டிருக்காங்க. ஒரே ஊசியை ஒருத்தருக்கு போட்ட ஊசியை இன்னொருத்தருக்கு போட்டுட்ருப்பாங்க. இப்படி தான் வந்து அவங்க அதை சுத்தம் செஞ்சாங்களா? ஒவ்வொரு வாட்டியும் வெந்நீரில் போட்டு சுத்தம் பண்ணாங்களா? இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி தான் வந்து எய்ட்ஸ் பரவிச்சு. அது மாதிரி மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு தான் சிறுநீரகம் செயலிழந்து போகுது. நிறைய பேருக்கு சிறுநீரகம் இப்போ செயலிழந்துக்கிட்டே இருக்குது. சர்வசாதாரணமாக இருக்குது. அவங்க நல்ல உணவு தான் சாப்பிட்றாங்க. அவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவங்க ரொம்ப கட்டுப்பாடாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நோய் வந்துடுது. சிறுநீரகம் வந்து செயலிழந்து போகிற மாதிரி ஆகிடுது. என்ன காரணம்? இதுக்கு வந்து இந்த மருந்து மாத்திரைகள் ஒன்று. ஏதாவது சிறுநீரகத்தில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க அலோபதி மருந்தை போய் சாப்பிட்றாங்க. அது என்ன பண்ணுதுன்னா அந்த மருந்து வந்து சிறுநீரக நோயை வந்து நிரந்தரமாக்குது, இன்னும் அதிகரிக்குது. ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டா தான் அந்த சின்ன பிரச்சனை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, குணமடைய மாட்டேங்குது, கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அப்புறம் கட்டுப்பாட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகுது. அப்புறம் மருந்து அதிகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. மருந்து அந்த ஆங்கில மருந்தை வந்து அதிகப்படுத்த வேண்டியது இருக்குது. அந்த நோய் பெருசாகிட்டே இருக்குது. அந்த சிறுநீரகம் சம்மந்தமான நோய் வந்து பெருசாகிட்டே இருக்குது. அப்போ இவங்க மருந்தையே அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, மருந்து தோற்றுருது. அந்த சிறுநீரகம் முற்றிலும் செயலிழந்துருது. அந்த மருந்து மாத்திரைகளால் தான் இப்போ நிறைய பேரோட சிறுநீரகம் போகிறதுக்கு காரணம் அந்த மருந்து மாத்திரைகள் முக்கியமான காரணம்.
ஒருத்தருக்கு வந்து பாம்பு கடிச்சிருது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அது விரியன் பாம்பு கடிச்சிருது, விஷப்பாம்பு. அதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, தீவிரமாக அவர் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறார் அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக. அந்த மருந்து மாத்திரைகளால் ஏற்பட்ட பக்க விளைவால் அவருக்கு சிறுநீரகம் செயலிழந்து போகுது. சிறுநீரகம் செயலிழந்து போகுது. எப்படி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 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 முக்கியமான ஒரு பாடகர் ஒருத்தர் வந்து கொரோனாவில் இறந்தார். அவருக்கு வேற ஒரு சிகிச்சை கொடுத்தாங்க, வேற ஒரு நோய்க்கு சிகிச்சை கொடுத்தாங்க. அந்த நோயினால் கொரோனாவுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. கொரோனா ஏற்பட்டு சிகிச்சை ஏற்பட்டதால் அவருக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. அந்த சிகிச்சை கொடுத்ததுனால் ஏற்பட்ட அந்த பக்க விளைவு இருக்குல்ல, அதனால் இறந்து போயிட்டதாக ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. எப்படி பாருங்கள், கொரோனா நோய் குணமாயிடுச்சு. கொரோனா நோய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த சிகிச்சையின் மூலமாக, சிகிச்சையின் போது ஊசி போட்டிருப்பாங்க, மருந்து போட்டிருப்பாங்க. அந்த மருந்துகள் ஏற்படுத்திய பக்க விளைவுகளை தாங்க முடியாமல் அவர் இறந்து போகிறாரு. ஆக இந்த மருந்துகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ மோசமானதாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து சிறுநீரகத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். மாற்று மருத்துவ முறையை நம்ம கையாளணும், தேடணும். இந்த ஆங்கில மருத்துவங்கிறது இந்த விபத்து, உடனடி தீர்வு இதுக்கு தான் நமக்கு சரியான தேர்வாக இருக்கும். ஏதாவது விபத்து ஏற்பட்டுருச்சு, பலமாக அடிபட்டுருச்சு, அதுக்கு தான் வந்து இந்த ஆங்கில மருத்துவம் உங்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். வேறு எந்த நோயாக இருந்தாலும் சரி, ஆங்கில மருத்துவத்தை நோக்கி போகிறது ஆபத்தானது என்பது நம்ம உணரணும். சிறுநீரகம் நிறைய செயலிழந்துட்டு வருது. அந்த மாதிரி அதில் நிறைய பேருக்கு சிறுநீரக செயலிழப்பு சர்வசாதாரணமாகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், சிறுநீரகம் செயலிழந்து அவங்க மாற்று சிறுநீரகம் பொருத்துனா கூட பொருத்திட்டு இயல்பாக வாழ்ந்துடலான்னு சொல்லிட்டு கனவு காணாதீங்க. வாழ்நாள் முழுதும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டும். ஒரு நாள் சாப்பிடவில்லை என்றாலும் அவர்களுடைய நிலைமை மோசமாகிவிடும், உடல் நிலைமை மோசமாகிவிடும். மாற்று சிறுநீரகம் பொருத்துனா கூட இப்போ சிறுநீரகம் செயலிழந்து விட்டது. அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு இறப்பு அதற்கப்புறம் என்ன, மாற்று சிறுநீரகம் பொருத்தலைன்னா அவர் இறந்துருவார். அதுதான் நிலைமை. மாற்று சிறுநீரகம் பொருத்தியதால் தான் அவர் உயிரோடு வாழ்கிறார். அப்போ மாற்று சிறுநீரகத்தோட பயன்னா உயிரோடு வாழ்கிறது தான். மற்றபடி நீங்கள் மாற்று சிறுநீரகம் பொருத்தி விட்டால் எப்போதும் போல் இயல்பாக வாழலாம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. தினமும் நீங்கள் மருந்து சாப்பிட்டே ஆகணும். தினம் மாற்று சிறுநீரகம் பொருத்திய பிறகு தினமும் மருந்து சாப்பிட்டே ஆகணும். ஒரு நாள் சாப்பிடலன்னா கூட உடல் நிலைமை மோசமாகிவிடும், விபரீதமாகிவிடும், பின்விளைவுகள் மோசமாகிவிடும். அதனால் வந்து அப்போ அந்த மருந்துக்கு அடிமையாகிற அந்த நிலைமை வருது. மருந்து இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமை வருது. ஆக்சிஜன் இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி, சுவாசிக்கலைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆகுது. இந்த மருந்து இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமை வருது. அதனால் வந்து மாற்று சிறுநீரகம் பொருத்திக்கலாம், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் மாற்று சிறுநீரகம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக உங்கள் உடம்பை நீங்கள் வந்து என்ன வேணாலும் சாப்பிட்றது, மருந்து மாத்திரைகளை கண்ணா பின்னான்னு எடுத்துக்கிறது, அப்புறம் மதுபானங்களை அருந்துவது அப்படின்னு சொல்லிட்டு மோசமான பழக்க வழக்கங்களை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது, பின்பற்றுறது தவிர்த்து விடுங்கள். ஏன்னா இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு அவங்க இருக்கலாம், வாழ்நாள் முழுதும் மருந்து மாத்திரை சாப்பிட்டு அவங்க உயிர் வாழலாம். 2040க்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அதற்கு பிறகு உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவுமே கிடைக்காது. நீங்கள் தினமும் மருந்து சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியுங்கிற நிலமை நிறைய பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு இருக்குது. இன்சுலின் ஊசி போட்டால் தான் சர்க்கரை நோயாளிகளால் வாழ முடியும். மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டால்தான் இந்த சிறுநீரகம் செயலிழந்து மாற்று சிறுநீரகம் பொருத்தி கொண்டவர்கள் தினந்தோறும் அவங்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாகணும். இன்னும் 20 வருஷத்தில் இந்த இல்லைன்னா தினந்தோறும் மருந்து சாப்பிடலன்னா நிறைய இதய நோயாளிகள், சிறுநீரக நோயாளிகள் தினந்தோறும் மருந்து சாப்பிட்டே ஆகணும். அப்படி சாப்பிடலன்னாக்கா அவங்களுக்கு நிலைமை விபரீதமாயிடும், ரொம்ப பின்விளைவுகள் மோசமாயிடும், கவலைக்குரியதாக மாறிவிடும். சொல்லப்போனால் மரணத்தின் வழிக்கு மரணம் வரைக்கும் நம்ம சென்று விடுவோம், அவர்கள் அழைத்து செல்லப்படுவார்கள். அதனால் இந்த அலோபதி மருத்துவத்தை வந்து நம்பிக்கிட்டு தவறுகளை செய்யாதீங்க, எச்சரிக்கையாகவும் இருங்க. ஏன்னா 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கிடைக்காது. தொழிற்சாலைகள், மருந்து தொழிற்சாலைகள் எல்லாம் தனது உற்பத்தியை நிறுத்தி கொள்ளும், மூடிடுவாங்க. மின்சாரம் இருக்காது, எதுவுமே கிடையாது. நாம் இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கைக்கு போவோம். குடும்ப குடிசையில் தான் வசிக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது அங்கே உங்களுக்கு மருந்து கிடையாது, மருத்துவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, மருந்து இருந்தால் தான் உயிர் வாழ முடியும்னு நினச்சி அந்த நிலமையில் இருக்கிறவங்க 2040க்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும், எப்படி ஆக போகுதுன்னு நினச்சி பாருங்கள். ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலலாம் வந்து சிறுநீரக நோயாளிகள்லாம் இருக்காங்க. சிறுநீரக செயலிழப்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப சின்ன வயசில் இருக்காங்க. அவங்க 40 வயசாக இருக்கும், 45 வயசு, 50 வயசில் கூட இருக்காங்க. அவங்க இன்னொரு 20 வருஷத்தில் அவங்க வயசு 70 ஆகும், 60 ஆகும். அப்போ வந்து அவங்களுக்கு மருந்து கிடைக்காம போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய இதய நோயாளிகள், நிறைய சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கானவர்கள் தினம் மருந்து சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியுங்கிற நிலையில் இருக்காங்க. இதனால் இந்த மருந்து கம்பெனிகளுக்கு கொண்டாட்டம், ஒரு நிச்சயமான வருமானம் அவங்களுக்கு வந்துடுது, நம்பிக்கையான வருமானம். நம்பிக்கையோடு அவங்க மருந்தை உற்பத்தி பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மருந்தை சாப்பிட்டா தான் அவங்க உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற நிலமை. அல்லது அந்த இப்போ வந்து 2040ல் உலகம் செயலிழக்க போகுது, இயந்திர அறிவியல் உலகம். அப்புறம் மருந்து கிடைக்காது, மருந்து தொழிற்சாலைலாம் மூடிடுவாங்க. ஒருவேளை மருந்து இல்லாமல் கூட வாழ முடியும், அதற்கு ஏதாவது மருந்து உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா கண்டுபிடிங்க. மருந்து சாப்பிட்டா தான் அவங்க உயிர் வாழ முடியும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, அது சும்மா நாங்கள் பண்ணுற வேலை அப்படின்னு நீங்கள் உண்மையிலே ஒத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் தவறை நீங்கள் திருத்திக்கோங்க. திருத்திக்கிட்டு நிரந்தரமாக குணமாக்குறதுக்கான மருந்து மாத்திரைகளே இல்லாமல் அந்த நோய்களை குணப்படுத்த முடியும். அவங்க தினசரி மருந்து சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு மருத்துவம் இருக்குது. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு தெரியும்னா அதை கொடுங்க மக்களுக்கு. இனிமேல் நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றி பணத்தை சம்பாதிச்சு எதையும் பண்ண போகிறதில்ல. அந்த பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மிஞ்சி போனால் ஒரு 15 வருஷம் வாழ போகிறீங்க. அதை வச்சு இந்த பணத்தை வச்சுட்டு நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்க்குற பணத்தெல்லாம் 2040க்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. அது பயனற்றது, அது வெறும் காகிதமாக மாறிவிடும்.
நீங்கள் சேர்க்குற அந்த பணங்கிறதெல்லாம் காகிதமாக மாறிவிடும். அதனால் இப்போதே நீங்கள் வந்து ஒரு நல்ல நோக்கத்துடன் அவர் யாருமே வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் அவங்களால வாழ முடியும், தினசரி மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் தான் வாழ முடியும் அப்படிங்கிற நிலை வந்து இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்கக்கூடாது. அதற்கு ஏதாவது வழி இருந்தால் அதை கண்டுபிடியுங்கள். எதிர்வரும் உலகை மனதில் நினைத்து பாருங்கள். 2040க்கு பிறகு இந்த உலகத்தின் நிலைமை என்னவாகும், அப்போ மக்கள் எந்த மாதிரியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, அவங்கள கொஞ்சம் மனசில் நினச்சிக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.